இவ்வளோ சாதம் வைக்கலாம் நீங்கள். அதே சமயம் பசுவுக்கு கொண்டு ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுக்கலாம். பிதர்களுக்கு காரியம் செய்கிறனால அமாவாசை. நீங்கள் அப்படி பசுவுக்கு கொண்டு கொடுத்தால் நம்ம கிரகங்கள் தீரும், முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். விசாக நட்சத்திரம் துலா ராசி. அம்மா இப்போ துலா ராசிக்கு நல்ல நேரம்மா. தாராளமாக நீங்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம், நடக்கும். இப்போ 5ஆம் பார்வையாக துலாத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். நீங்கள் திருமணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 12 சுற்று சுற்றி 12 செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. கும்பிட கும்பிடவே வந்துடும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் லுடு கயலும் களப்ப பூங்குவளை போதீர் பொறி வண்டே கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மூலை பற்றி வாங்க குடம் நீரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வோ நிறைந்தேலோர். Thank you Tamil, thank you, thank you. ஆன்மீக செம்மல் சொல்லுவீங்க, இப்போ ஆத்மீக செம்மல் போயிட்டீங்க. Very good, very good. கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு இப்போ தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிள்ளையாருக்கு பக்கத்தில் 2 நாகம் இருக்கும் பாருங்க. அந்த நாகத்தை பால், தேன், தயிர் எல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி கடைசியில் தண்ணி வச்சு கழுவிட்டு ஒரு பாக்கெட்டு மஞ்சளை நல்லா கரைச்சி பூரா பூசி சந்தன குங்குமம் வச்சு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு 5 செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. 5 செவ்வாய்க்கிழமை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். Thank you, thank you.
ஸ்டைல் வீடியோ நான் உங்களுக்கு தான் இந்த பரிகாரம் சொன்னேன். விநாயகருக்கு பக்கத்தில் 2 பாம்பு சிலை இருக்கும். அது ராகு கேது. அவங்களுக்கு நீங்கள் இந்த மஞ்சள் பூசி பரிகாரம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5 செவ்வாய்க்கிழமை செய்யணும். அதே சமயம் அஷ்டமி தோறும் அஷ்டமி பூஜைக்கு போய் ஒரு முழம் செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு பைரவரை வணங்கினாலும் குழந்தை வரம் கிடைக்கும். சரிங்களா? ஸ்டைல் வீடியோ. நன்றி ரமேஷ். வணக்கம் ராம். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 9ஆம் பார்வையாக குரு பார்க்காரு. ராணி தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். ஸ்டைல் வீடியோ தவறாமல் செய்யுங்க. அபிஷேக பொருள் எல்லாம் ஒரு பாக்கெட்டு பால், ஒரு பாக்கெட்டு தயிர், கொஞ்சம் கொஞ்சம் தேன் ஒரு பாட்டிலு, தண்ணி ஒரு செம்பு நிறைய எல்லாம் கொண்டு போய் பரிகார விநாயகர் பிரகாரத்தில் இருப்பார், அவருக்கு செய்யுங்க. 5 செவ்வாய்க்கிழமை செய்யறதுக்குள்ளே ரிசல்ட் கிடைக்கும். ஸ்டைல் வீடியோ தவறாமல் செய்யுங்க. அதே நேரம் அஷ்டமி பூஜைக்கும் கரெக்டாக போங்க. போய் செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போடணும். செய்துக்கிட்டே இருங்க, திடீர்னு ரிசல்ட் கிடைக்கும். சலிக்கக்கூடாது. பொன்னார் மேனியனே.